மகாபாரதத்துல வீரத்துல சிறந்தது அர்ஜுனனா இல்ல கர்ணனா? சில பேர் கர்ணன் தான் வீரத்துல சிறந்தவர்னு சொல்லுவாங்க, சில பேர் அர்ஜுனன் தான் வீரத்துல சிறந்தவர்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் வீரத்துல எப்பவுமே அர்ஜுனனை விட கர்ணன் ஒரு படி மேல. அதுக்காக நான் அர்ஜுனன் வீரத்தை தப்பா பேசல. மாவீரன் கர்ணனையே சரிக்கு சமமா நின்னு எதிர்த்தவர் தான் அர்ஜுனன். வீரத்துல அர்ஜுனன் சிறந்தவரா கர்ணன் சிறந்தவரா? இந்த ஒரு கேள்விக்கு கிருஷ்ணரே பதில் சொல்லியிருக்காரு. மகாபாரதத்துல கர்ணனும் அர்ஜுனனும் சண்டை போட்டதை பார்த்து மூன்று உலகமே நடுங்குச்சு. அப்போ கர்ணனும் அர்ஜுனனும் மாறி மாறி அம்பு மழை பொழியறாங்க. அப்போ அர்ஜுனன் விட்ட ஒரு அம்பு கர்ணனோட தேரை 10 அடி பின்னாடி தள்ளும். ஆனா கர்ணன் விட்ட அம்பு அர்ஜுனன் தேரை வெறும் 3 அடி மட்டுமே பின்னாடி தள்ளும். கிருஷ்ணர் உடனே சபாஷ் கர்ணான்னு பாராட்டுவாரு. எதுக்காக கிருஷ்ணர் என்ன பாராட்டாம கர்ணனை பாராட்டுறாரு? அர்ஜுனனுக்கு ஒரே குழப்பமா இருந்துச்சு. அந்த சமயம் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு என்ன விளக்கம் தருவாருன்னா, அர்ஜுனா உன்னோடு நான் இருக்கிறேன், அது மட்டும் இல்லாம நம் தேர்கொடியில் அனுமன் இருக்கிறார், நானும் அனுமனும் ஒண்ணு சேர்ந்ததுதான் மூவுலகத்தோட பலமே. அப்படி இருக்க நம் ரதத்தை 3 அடி பின்னாடி தள்ள கர்ணனோட வீரம் தான் எனக்கு பெரிதாக தெரிகிறதுன்னு கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்லுவாரு. அர்ஜுனன் ராஜ குடும்பத்துல பிறந்ததுனால துரோணர் கிட்ட இருந்து கல்வி சுலபமா கிடைச்சது. ஆனா கர்ணனுக்கு அப்படி இல்ல, பிறப்பால தாழ்ந்தவன்னு துரோணாச்சாரியர் கர்ணனை ரொம்பவே அவமானப்படுத்துவாரு. ஆனா நம்ம இப்ப கர்ணனோட நிலைமையில இருந்திருந்தா உடைஞ்சு போய் மூலையில உட்கார்ந்து இருப்போம். ஆனா கர்ணன் கொஞ்சம் கூட மனசு விடாம தன்னை தானே செதுக்கி ஒரு மாவீரனா உயர்ந்தவர். வீரத்தில் அர்ஜுனனை மிஞ்சினவர், தானத்துல தருமனையே மிஞ்சினவர். கர்ணன் நினைச்சிருந்தா போர்க்களத்துல பாண்டவர்கள் 5 பேரையும் கொன்னிருக்க முடியும். ஆனா குந்தி தேவி கர்ணன் கிட்ட போய், நீ போர்க்களத்துல அர்ஜுனன் மட்டும் தான் கொல்லணும், பாண்டவர்களை மத்த 4 பேரையும் நீ கொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாம நீ அர்ஜுனன் மேல ஒரே ஒரு முறை மட்டும் தான் நாகாஸ்திரத்தை பயன்படுத்தணும். கர்ணனும் குந்தி தேவியோட கோரிக்கைகளை ஏத்துப்பாரு. இதோடு மட்டும் கிருஷ்ணனோட சூழ்ச்சி நிக்கல. கிருஷ்ணர் இந்திரதேவனை அனுப்பி கர்ணனோட உயிரை பாதுகாக்கிற கவச குண்டலங்களை தானமா கேட்டு வாங்கிட்டு வர சொல்வாரு. அர்ஜுனனால கர்ணனை நேருக்கு நேர் நின்னு ஜெயிக்க முடியாதுன்னு கிருஷ்ணருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் கிருஷ்ணர் கர்ணனுக்கு எதிராக எவ்வளவு சூழ்ச்சிகளை பண்ணுவாரு. கர்ணன் அர்ஜுனன் கூட சண்டை போடும் போது அவரோட தேர் சக்கரம் பள்ளத்துல சிக்கிக்கும். அப்போ கர்ணன் தேர் சக்கரத்தை பள்ளத்திலிருந்து மேல தூக்க தேரை விட்டு கீழே இறங்குவாரு. அப்போ கர்ணனோட கையில எந்த ஆயுதமுமே இருக்காது. அந்த சமயம் தான் அர்ஜுனனால கர்ணனை கொல்ல முடிஞ்சிச்சு. இந்த ஒரு காரணத்துக்காக தான் கர்ணனோட வீரம் யுகங்கள் தாண்டி பேசப்படுது. உங்களுக்கு அர்ஜுனனை பிடிக்குமா இல்ல கர்ணனை பிடிக்குமா? உங்க ரெண்டு பேர்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.